அண்மைய நாட்களாக தமிழர்களுக்கு சொந்தமான சில விடயங்களை உரிமை கோராவிட்டால் அரசுக்கு சொந்தமாக்குவதில் அதிக ஈடுபாட்டை அனுர அரசாங்கம் காட்டி வருகிறது. இதன் ஆரம்ப கட்டமாக தமிழர்களது காணியை அரச காணிகளாக அரசாங்கம் பிரகடனப்படுத்தப் போவதாக மார்ச் மாதம் 28ஆம் திகதி வர்த்தமானியொன்று வெளியாகி சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியிருந்தது. இவ்வாறாகவே அண்மையில் இறுதி யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து மீட்கப்பட்ட பொதுமக்களின் தங்கத்தை அவர்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை இராணுவம் அறிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் தங்கம் தொடர்பில் உரிமை கோரப்படாவிட்டால் அரச உடைமையாக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தலில் மக்களை திசை திருப்பிவிட்டு அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கை எடுப்பது தொடர்பில் தமிழ் தலைமைகளிடத்தில் கண்டனங்கள் எழுந்துள்ளதுடன் இவை விமர்சனத்திற்குரிய விடயமாகவும் மாறியுள்ளன. இந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட தங்கம் தொடர்பில் தற்போது EPDP-யினர் ஒரு கருத்தை தெரிவித்து வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. விடுதலை புலிகளின் தமிழீழ வைப்பகத்தில் நகைகள் அடைவு வைக்கப்பட்டமைக்கான ஆவணங்கள் தங்களுடைய கட்சி உறுப்பினர்களிடமும் இருப்பதாக தெரிவித்துள்ளனர். எனவே நகைகளை அடகு வைத்தவர்கள் அதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அவற்றுக்கான தற்போதைய சந்தை பெறுமதியை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். அதேவேளை நகைகளை அடைவு வைத்தவர்கள் அனைவரும் தற்போது இருக்கின்றார்கள் என்பதற்கோ அல்லது அவர்கள் இருந்தாலும் அவர்களிடம் உரிய ஆவணங்கள் பாதுகாப்பாக இருக்கும் என்பதோ எதிர்பார்க்க முடியாதது. எனவே யதார்த்தத்தினை புரிந்து கொண்டு நகைகளை அடைவு வைத்தமைக்கான ஆவணங்களை சமர்ப்பிப்பவர்களுக்கு அவர்கள் அடைவு வைத்த தங்க நகைகளுக்கான தற்போதைய சந்தை பெறுமதியை வழங்குவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்பதான கோரிக்கையொன்றையும் முன்வைத்துள்ளனர். அனுரகுமார அரசாங்கம் உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் விடுதலை புலிகளின் வங்கியில் அடைவு வைக்கப்பட்ட நகைகள் என தெரிவித்து ஒரு தொகுதி தங்க நகைகளை காண்பித்தது. அந்த தங்க நகைகள் இறுதி யுத்த காலகட்டத்தில் அப்போதைய சந்தை பெறுமதிப்படி சுமார் 9 கோடி ரூபாய் பெறுமதியானவை என சொல்லப்பட்டது. அவ்வாறு இருந்த போதிலும் அந்தளவு நகைகள் தற்போது காண்பிக்கப்படவில்லை. இவ்வாறான நிலையிலேயே ராஜபக்ஷக்களின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற ஊழல் தொடர்பில் பல தகவல்கள் கசிந்தன. ராஜபக்ஷ குடும்பம் ஊழலில் ஈடுபட்டதாகவும் அவர்களே விடுதலை புலிகளின் தங்கத்தின் ஒரு பகுதியை வெளிநாடுகளுக்கு கடத்திச் சென்று பதுக்கி வைத்துள்ளதாகவும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வந்தது. தற்போதைய ஆட்சியாளர் அனுரகுமார திசாநாயக்கவும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளின் போது ராஜபக்ஷவினர் வெளிநாடுகளில் பதுக்கி வைத்துள்ள சொத்துக்களை மீட்டெடுப்பேன் என தெரிவித்திருந்தார். எனினும் ராஜபக்ஷவினர் தம்மிடம் சட்டவிரோத சொத்துக்கள் எவையும் இல்லை எனவும் வெளிநாடுகளில் தமக்கு சொத்துக்கள் எதுவும் இல்லை எனவும் கூறி வருகின்றனர்.
இவ்வாறான நிலையில் தங்க நகைகள் தொடர்பில் 16 வருடங்களின் பின்னர் தகவல்கள் வெளிவந்த நிலையில் அப்போதைய அமைச்சரவையில் பிரதான அமைச்சராக இருந்த பசில் மீதான ஒரு சட்ட நடவடிக்கைக்கு வழிவகுக்குமா என்ற கேள்வியும் எழுந்திருந்தது. அது மட்டுமன்றி வன்னி நிலப்பரப்பின் பல இடங்களில் போலீசாரும் இராணுவத்தினரும் இணைந்து விடுதலை புலிகளின் தங்கத்தை தேடி தேடுதல் வேட்டையை ஆரம்பித்திருந்தனர். சில இடங்களில் தங்க நகைகள் மீட்கப்பட்டிருந்தன. அவ்வாறு மீட்கப்பட்டிருந்த தங்கம் எங்கே கொண்டு செல்லப்பட்டது? முல்லைத்தீவு கிளிநொச்சி எல்லை பகுதியிலுள்ள தமிழீழ விடுதலை புலிகளின் தங்கங்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக நம்பப்படும் இடங்களில் நீதிமன்ற அனுமதி பெற்று தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன என்பதனையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். யுத்த காலத்தில் 110 கிலோகிராம் தங்கம் அரசாங்கத்தால் கைப்பற்றப்பட்டது. ஆனால் தற்போது காண்பிக்கப்பட்டதோ சிறு தொகைதான். எனவே மீதி தங்க நகைகள் எங்கே என்ற கேள்வி பொதுமக்களால் முன்வைக்கப்பட்டுள்ளது. எனவே இலங்கை அரசாங்கம் நகை விவகாரத்தினை வெறுமனவே தேர்தல் வாக்குறுதியாக கடந்து செல்லாமல் விரைவான நடவடிக்கை மேற்கொண்டு அறிக்கை முன்வைக்கப்பட வேண்டும் என்பதே பொதுமக்களின் கேள்வியும் எதிர்பார்ப்புமாக அமைந்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.